ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிவபுரி உச்சிநாதர் கோவில் வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிவபுரி அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இது வந்து ஒரு சிவன் கோவில். இங்கே அருள்பாலிக்கிற சிவனுக்கு உச்சிநாதர் மத்தியானேஸ்வரர் அப்படின்ற பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. அம்பிகையை கனகாம்பிகை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது என்ன உச்சிநாதர் மத்தியானேஸ்வரர், அதை பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னாடி ஒரு காலத்தில் சீர்காழியில் சிவஞான இருதயர் அப்படின்ற ஒருத்தரும் பார்வதி தேவி அப்படின்ற ஒருத்தவங்களும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவரோட பேர் திருஞான சம்பந்தர். இந்த திருஞான சம்பந்தருக்கு ஒரு 3 வயசு ஆகுது. அவங்க அப்பா அம்மா 3 பேரும் சேர்ந்து சட்டைநாதர் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அவங்க அப்பா குளிக்க போகிறாரு. இவரை குளத்தோட கரையில் உட்கார சொல்லிட்டு போகிறாரு. இவருக்கு பசிக்க ஆரம்பிக்குது. அவர் அழுக ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்ததும் சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட, நீ போய் அவருக்கு தாயாக இருந்து தாய்ப்பால் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பார்வதி தேவியும் அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு தாயாக இருந்து தாய்ப்பால் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க அப்பா குளிச்சுட்டு மேலே வராரு. இவரோட வாயில் பால் ஒட்டி இருக்கிறத பார்க்குறாரு. பார்த்ததும் யாரும் எதுவும் கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல்லன்னு சொல்லி திட்டுறாரு. அவர் திட்டி முடித்ததும் திருஞான சம்பந்தர் ஒரு பதிகப்பாட்டை பாடுறாரு. அந்த பதிகப்பாட்டை பாடினோடனே அவரோட அப்பாவுக்கு தெரியுது, வந்துட்டு போனது அம்பிகை தான் அப்படின்னு சொல்லி. திருஞான சம்பந்தர் கொஞ்ச நாள் கழித்து பெரிய ஆளாகிறாரு. அவருக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகுது. மத்தியான நேரம் உச்சி நேரத்தில் அந்த கோவில் வழியாக நடந்து போகிறாங்க. அவங்களுக்கும் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் பசிக்க ஆரம்பிக்குது. அந்த கோயிலில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போது அவங்க பசியோடு வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அங்கே வேலைக்காரராக வந்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுறாரு. மத்தியானம் உச்சி நேரம்னு கூட பார்க்காம அவரோட கோயிலுக்கு பசின்னு வந்தவங்களுக்காக அவரே இறங்கி வந்து சாப்பாடு போட்டதுனால தான் இவருக்கு உச்சிநாதர் மத்தியானேஸ்வரர் அப்படின்னு பேர். இப்போது இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கோவிலோட முதல் சிறப்பு என்னென்னா, சிவபெருமான் அகத்திய சித்தருக்கு காட்சி கொடுத்த சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலோட ரெண்டாவது சிறப்பு என்னென்னா, இந்த கோவிலில் இருக்கிற மூலவர் சிவலிங்கத்துக்கு பின்னாடி சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி கொடுப்பாங்க.
இந்த கோவிலோட மூணாவது சிறப்பு என்னென்னா, இந்த கோவிலில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டினா அந்த குழந்தைங்க வாழ்க்கையில் எப்பயுமே சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க.
இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.